பலாப்பழம் வச்சு உன்னியப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கப் அளவுள்ள பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசியை வந்து மூணு மணி நேரம் வந்து நான் ஊற விட்டுட்டேன். நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி மூணு மணி நேரம் ஊற வச்சதை இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் போட்டு நம்ம இருத்திக்கிறோம். தண்ணி வந்து நல்லா வடியட்டும். தண்ணி நல்லா வடிஞ்ச பிறகு நம்ம இதை என்ன பண்ணுறோன்னா ஒரு ஜாரில் போட்டு நல்லா அடிச்சிருங்க. எவ்வளோ தூரம் மையாக அரைக்க முடியுமோ அவ்வளோ தூரம் நீங்கள் மையாக அரைச்சி அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை நல்லா அடித்து எடுத்துக்க போகிறோம். இது தனியாக இருக்கட்டும். இனிப்புக்கு பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். கரெக்டாக வந்து முக்கால் கப் அளவுள்ள நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி இந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சா மட்டும் போதும். இதுக்கு பதம் எதுவும் தேவையில்லை. இதை வந்து வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது ரெண்டாவது ஸ்டெப்பு. அரிசி மாவு இது பண்ணியிருக்கோம். இனிப்புக்கு சர்க்கரை எடுத்து தனியாக வச்சுருக்கோம் இருத்தி. இப்போ பார்த்தீங்கன்னா பலாப்பழம் ஒரு எட்டு பலாப்பழம் கிட்ட நான் வாங்கிக்கிட்டேன். அதை வந்து சீடெல்லாம் எடுத்துட்டு நல்லா கட் பண்ணிக்கோங்க. ஜாரில் போடுறதுக்கு முன்னாடி போட்டுட்டு ஒரு எட்டு பலாப்பழங்க இது இது போட்டுட்டு இதை வந்து நம்ம நல்லா மையாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். அரிசி மாவு, சர்க்கரை தண்ணி, அடுத்து பார்த்திங்கன்னா பலாப்பழம். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் வந்து சேர்க்க போகிறோம். இதுதாங்க நம்ம அரைச்சி வச்ச அந்த பச்சரிசி மாவு. பச்சரிசி வந்து பார்த்திங்கன்னா மாவு பச்சரிசின்னு கேட்டு வாங்குங்க. பொன்னி பச்சரிசி வந்து பொங்கல் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். இப்போ இதுக்கு வந்து நான் மாவு பச்சரிசி தான் எடுத்தேன். இது பார்த்திங்கன்னா அந்த பலாப்பழத்தோட அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, அதையும் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கிட்ட ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வெல்லத்தை வந்து காய்ச்சினதை வந்து இருத்தி தனியாக வச்சுருந்தோம். அதையும் வந்து இதோட சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு கொஞ்சம் கூட கட்டி படாத மாதிரி நம்ம இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. கட்டிப்படாத மாதிரி இதை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கலக்குனீங்கன்னா உங்களுக்கு கலக்கிடுவீங்க. ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் இது வந்து ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இப்போ ஒரு மணி நேரம் கழித்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா உன்னியப்பம் சுடுறதுக்கு முன்னாடி கரெக்டாக நெய்யில் வந்து கொஞ்சமாக வந்து வெள்ளை எள்ளு போட்டிருக்கேன். அடுத்து போ பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ போட்டிருக்கேன். இது ரெண்டையும் பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்து விட்டுருங்க நெய்யிலையே. கொஞ்சம் வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற மாதிரி இதை கொஞ்சம் பொறுமையாக வந்து இதை நல்லா வறுத்து விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வறுத்து விட்டுட்டு இதை வந்து நம்ம மாவோட சேர்த்துக்க போகிறோம். இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு இந்த மாவு. இப்போ நம்ம வறுத்து வச்ச எள்ளையும் தேங்காய் பூவையும் போட்டாச்சு. போட்டுட்டு இதை வந்து இதோட நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம வந்து உண்ணி அப்பம் சுட்டுறலாம். இது வந்து அந்த கல் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவு வந்து அந்த குழியில் வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
ஒரு கா குழி அளவு. மிச்சத்துக்கு ஃபுல்லாக வந்து நீங்கள் நெய் தான் ஊற்றணும். பாருங்கள், நெய் வந்து நான் எவ்வளோ தூரம் எடுத்திருக்கேன்னு. கரெக்டாக முக்கா குழிக்கும் மேலே வந்து நீங்கள் நெய் வந்து இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபுல்லாக இதை வந்து ஊற்றிடணும். இது பார்த்தீங்கன்னா இந்த பணியாரம் வந்து அந்த நெய்யிலேயே தான் வந்து சுட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை வந்து ஒவ்வொரு குழியாக வந்து நம்ம ஊற்ற போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி மெதுவாக ஒவ்வொரு குழியாக வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த உன்னியப்பம் வந்து வேக ஆரம்பிக்குது. பாருங்க, அதாவது நெய்யோட அளவு தான் இதுக்கு வந்து ரொம்ப முக்கியம். இப்போ எல்லா சைடும் வந்து ஊற்றியாச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு சிலுக்கடி வச்சு லைட்டாக வந்து ஒவ்வொரு சைடாக வந்து திருப்பி விடுங்க. இதை பாருங்கள், கீழே ஃபுல்லாக வெந்துடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் வந்து பொறுமையாக ஒரு சைடு வந்து திருப்பி விடு விடணும். பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நீங்கள் வந்து திருப்பி விட்டுக்கோங்க. ஒவ்வொரு குழியாக வந்து நீங்கள் எல்லா உண்ணி அப்பத்தையும் வந்து திருப்பி விட்டுக்கோங்க. உங்களுக்கு நல்லா வேகணும். அந்த கலர் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. அந்த கலர் வர்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் நல்லா இதை வந்து வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைடும் நல்லா வெந்துடுச்சு. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து சுட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம உண்ணி அப்பம் வந்து எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. டேஸ்ட்டுமே வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது இந்த அப்பம். உண்ணி அப்பம் ரெடி.